ஒரு அழகான பண்ணையில் ஒரு தாய் வாத்து தனது முட்டைகளை அடைகாத்து வந்தது. நான்கு முட்டைகளிலிருந்து அழகான மஞ்சள் நிற வாத்து குஞ்சுகள் வெளிவந்தன. கடைசியாக ஒரு பெரிய முட்டையிலிருந்து சாம்பல் நிறத்தில் ஒரு வாத்து குஞ்சு வெளிவந்தது. அது மற்ற குஞ்சுகளை விட வித்தியாசமாக இருந்ததால் அனைவரும் அதை கேலி செய்தனர். நான் ஏன் அசிங்கமாக இருக்கிறேன் என்று வருத்தப்பட்ட அந்த வாத்து குஞ்சு பண்ணையை விட்டு வெளியேறியது. காடு மேடு என அலைந்து திரிந்தது. அது மிகவும் தனிமையாக உணர்ந்தது. குளிர்காலம் முடிந்து வசந்த காலம் வந்தது. காடு மீண்டும் அழகானது. அந்த வாத்து குஞ்சு ஒரு தெளிந்த நீரோடையைக் கண்டது. தண்ணீரில் தனது பிம்பத்தை பார்த்த அதற்கு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அது இப்போது அசிங்கமான வாத்து குஞ்சு அல்ல, ஒரு அழகான அன்னப்பறவை. மற்ற அன்னப்பறவைகள் அதனிடம் வந்து அன்போடு வரவேற்றன. பழைய பண்ணை விலங்குகள் இதைக் கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கின. அது தனது அழகான இறகைகளை விரித்து கம்பீரமாக நின்றது. நீதி: வெளித்தோற்றம் உண்மையான அழகு அல்ல. பொறுமையும் தன்னம்பிக்கையும் உங்களை உயர்த்தும்.